பிரதான ஆசாரியர்கள் இயேசுவின் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தினர். ஆனால் அவர் எந்த பதிலும் அளிக்கவில்லை. பிலாத்து மீண்டும் இயேசுவிடம் உனக்கு எதிராக எத்தனை சாட்சிகளை வைக்கிறார்கள் என்றான். ஆனாலும் பதில் சொல்லவில்லை. அதனால் பிலாத்து ஆச்சரியப்பட்டான். இயேசு தன்னை நிரூபிக்க முயலவில்லை, வாதாடவில்லை. அங்கு தேவையான முக்கியமான ஒரு வார்த்தையை மட்டும் அவர் சொல்லி அமைதியாகிவிட்டார். இன்று எத்தனை அவதூறான, பொய்யான வார்த்தைகளை சொல்லி பரியாசம் செய்தாலும், நான் அவ்விதம் செய்யவில்லை, சொல்லவில்லை என்று நம்மை நிரூபிக்க பேசுவது தேவையில்லாத ஒன்று. நீ எத்தனை வார்த்தைகளை கொடுத்து உண்மையை பேசினாலும் அத்தனை வார்த்தைகளையும் அவர்கள் வாங்கி அவைகளை பொய்யாக தான் மாற்றுவார்கள். நீங்கள் தேவனை உண்மையாய் விசுவாசித்தால் இயேசுவை போல அமைதியாக இருப்பதுதான் நல்லது. தேவன் கைவிடமாட்டார். நீ யார் என்பதை தேவன் நிரூபிப்பார். அவர் வழக்கை கையில் எடுத்தால் விசாரணையும் பலமாக இருக்கும், விசாரணை காலங்களும் அதிகமாக இருக்கும். ஒருமுறை எனக்கு விரோதமாக பல குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். அதற்காக எனக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் நின்று கொண்டிருந்தது. ஆனால் என்னோடு சேர்ந்து ஐந்து பேர் மாத்திரம் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். இப்படி ஒரு கூட்டம் கூடுவதற்கு முன்பதாக நான் தேவனிடத்தில் மூன்று நாட்கள் ஜெபத்தில் அமர்ந்தேன். முதல் நாள் ஜெபத்தில் பதில் இல்லை, இரண்டாம் நாளும் இல்லை. மூன்றாம் நாளில் ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அதில் எனக்கு விரோதமாய் பேசும் நபரின் வார்த்தைகளால் அந்த நபரும் பாதிக்கப்பட்டு அதற்கு உடந்தையாய் இருப்பவரும் பாதிப்புக்குள்ளாக மாறுவதை தரிசனமாக கொடுத்தார். இதை நாங்கள் ஐந்து பேரும் விசுவாசித்தோம். தேவனை நம்பி நாங்கள் கடந்து சென்றோம். தேவன் யுத்தம் செய்தார். நாங்களோ வாதாடவில்லை. என் மீது வைத்த எந்த குற்றச்சாட்டுக்கும் நான் பதில் வைக்கவில்லை, கத்தவில்லை, அழவில்லை. சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி அமைதியாகிவிட்டேன். கர்த்தரே எனக்கு பதிலாக அமைந்தார். என்னுடைய எந்த காரியத்திற்கும் தேவ சமூகத்தில் போய் அமர்வேன். அவருடைய வார்த்தைக்காக காத்திருப்பேன். அவர் கொடுக்கும் வார்த்தையை அப்படியே விசுவாசிப்பேன். அதில் ஒவ்வொன்றிலும் கர்த்தருடைய அற்புதத்தை நான் இதுவரையும் கண்டு கொண்டிருக்கிறேன். இயேசு நமக்கு வைத்த மாதிரியை முயற்சி செய்யுங்கள். நாம் இந்த மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தான் ஆவியானவர் எழுதி வைத்துள்ளார். கர்த்தர் ஜெயத்தை தருவார்.